Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். பொதுவா பல வருஷங்களா இந்த சேனலிலும் சரி மற்ற சேனல்களிலும் சரி சாய்பாபாவை சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள், அவர் பக்தர்கள், இதை பத்தி தான் நான் பேசின்னு வந்தேன். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். 1320லேருந்து 1350வது அந்த வருஷம், அந்த காலகட்டம், அதாவது 14வது நூற்றாண்டுல ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் அப்படிங்கிற ஒரு குரு, மகாகுரு, ஒரு சத்குரு, ஒரு தெய்வம், தத்தாத்திரேயர் அப்படிங்கிறவரோட முதல் கலியுக அவதாரமானவர் இருந்தார். அவர் அந்த சமயத்துல என்ன செஞ்சாருன்னா, அவர் கூட அவரோட பயணம் பண்ணின பல பக்தர்களுக்கு பிற்காலங்களில், அதாவது அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் அவர்கள் யார் யாராக பிறப்பெடுப்பார்கள் அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லிட்டார். அப்போ எவ்வளோ ஒரு எதிர்நோக்கி அவரோட பயணம் இருந்தது அப்படிங்கறத பாருங்க. அவர் கூட திருமலதாஸ் அப்படிங்கிற ஒரு பக்தர் இருந்தார். அவர் தொழில் அப்படின்னு பார்த்தா ஒரு வண்ணான் தான். ஆனாலும் சுவாமியோட வஸ்திரங்கள்லாம் அவர் தோச்சு வைப்பார். அந்த திருமலதாஸ் கிட்ட ஒரு முறை சொல்றாரு, 19வது நூற்றாண்டு அந்த சமயத்துல நீ மகாராஷ்டிரால நீ ஒரு பெரிய மகானா பிறப்ப, ஆனா அப்பவும் நீ ஒரு வண்ணான் அந்த குடும்பத்தை சேர்ந்தவனாக இருப்ப. அப்போ நான், அதாவது ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர், தீஷிலா நகரம், அந்த காலத்துல ஷிரடியை தீஷிலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஷிலதி ஆச்சு, அதுக்கப்புறம் ஷிரடி ஆச்சு. அந்த இடத்துல நான் சாய்பாபா அப்படிங்கிற ஒரு அவதூதனாக நான் அங்க வருவேன் அப்படின்னு சொல்றார். அப்ப நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லியும் எதெப்போ 14வது நூற்றாண்டுல சொல்றார். அதாவது 19வது நூற்றாண்டுல நடக்கக்கூடியது. சாய்பாபாவும் காட்கே மகாராஜ் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே கால நேரத்தில் வாழ்ந்த ஒரு மகான்களாக திகழ்ந்தார். சாய்பாபா 1838லேருந்து 1918, இந்த 38 அப்படிங்கிற இந்த 1838ங்கிற வருஷம் இது புத்தகங்கள்ல எழுதப்பட்டது, சச்சரித்திரத்திலையும் சொல்லப்பட்டது. இதுக்கான சாட்சியம் எதுவுமே இல்லை. ஸோ இது சொல்லப்பட்டதை தான் நான் இப்ப இங்க சொல்றேன். அதே மாதிரி காட்கே மகாராஜ் பாத்தீங்கன்னா 1876லேருந்து 1956வது வருடம் வரைக்கும் அந்த பூமியில இருந்தார்.
இந்த விஷயங்கள்லாம் அந்த மாதிரி நீங்க வந்து மகாராஷ்டிரால வந்து பிறப்பீங்க, திருமலதாஸ் கிட்ட சொல்றது இதெல்லாம் வந்து ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப் சரிதாமிர்தம் அப்படிங்கிற புத்தகத்துல 9வது அத்தியாயத்துல வந்து இதெல்லாம் சொல்லப்படுகிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் வந்து தத்தாத்திரேயரோட கலியுகத்தின் முதல் அவதாரம் ஆவார். அப்போ ஸ்ரீபாதர் என்ன சொல்றாருன்னா திருமலதாஸ் கிட்ட, சமர்த்த சாய்பாபாவாக நான் பிறக்கும் போது அந்த கால நேரத்துல நீ என்னை சந்திப்ப, அதனால இப்போ நீ வருத்தப்படாத அப்படிங்கறது சொல்றாரு. ஏன்னா யாருக்குமே வந்து ஒரு தெய்வ சாநித்தியம் கிடைக்கும் போது அதை விட்டு போறதுக்கான ஒரு எண்ணம் வரவே வராது. நம்ம சுவாமி கூடயே வாழ்ந்துடலாம், இறைவனோடயே இருக்கலாம். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தெய்வங்கள், சக்திகள் கூட சொல்ல மாட்டேன், டைரக்டா தெய்வங்கள் தான், மனித ரூபத்துல வந்து வந்திருக்காங்க. காட்கே மகாராஜோட இப்போ அவரை பத்தி நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவரோட உண்மையான பேர் என்ன அப்படின்னா தேபூஜி ஜிங்ராஜி ஜானோர்கர் அப்படிங்கிறது. அவர் ஷேண்டுகாவ் அப்படிங்கிற ஒரு ஊர்ல, கிராமத்துல பிறந்தாரு. அது அமராவதி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. அவர் வந்து பிறந்ததுலேருந்து ஒரு சுறுசுறுப்பாக ரொம்ப தெளிவான ஒரு மனிதனாக இருந்தார். ஏன்னா தெய்வ அனுகிரகத்தோட அவர் வந்து இந்த பிறப்பெடுத்திருக்கார். ஒரு பொது பேச்சாளராகவும் ஆசானாகவும் சேவை செய்து வந்துட்டு இருந்தார். பல இடங்களுக்கு அடிக்கடி பயணம் செய்து மக்களுக்கு விழிப்புணர்வு தூண்டும் வகையான விஷயங்கள் வந்து சொல்லி கொண்டிருப்பார். அவரோட தோற்றமே பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அவரை வந்து தலைக்கு மேல எல்லாரும் தொப்பி போடுவாங்க, இல்லாட்டி இப்ப பாபா வந்து ஒரு துணி கட்டுவாரு, ஃபேட்டா அப்படின்னு சொல்ற மாதிரி. ஆனா இந்த காட்கே மகாராஜ் என்ன செய்வார்னா, ஒரு வானொலி, அதுக்கு வந்து காதுகள் இல்லாத மொட்டையா இருக்கும்ல அந்த வானொலி, அதை வந்து கவுத்து தலை மேல போட்டுப்பார். அதுதான் வந்து தலைக்கு கவச்சம் மாதிரி அவர் போட்டு வச்சுப்பாரு. கையில எப்பவுமே ஒரு தொடப்பம். அவர் எந்த ஊருக்கு எந்த கிராமத்துக்கு எங்க போனாலும் அந்த எல்லை எங்க ஆரம்பிக்கிறதோ அங்கேருந்து அவர் பெருக்க ஆரம்பிப்பார். அந்த இடங்கள் எல்லாம் பெருக்கி சுத்தப்படுத்தி யார் வீட்டுக்கிட்ட பெருக்கிறோம், எந்த தெரு பெருக்கிறோங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து அதை பத்தின ஒரு கவலையோ ஒரு இதுவே இருக்காது, எண்ணமே இருக்காது. அவரை பொறுத்த வரைக்கும் கிராமத்தை சுத்தமா வைக்கணும், சுற்றுச்சூழல் நம்மளுடைய இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட், அதாவது நம்ம பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஏரியா வந்து கிளீனா இருக்கணும். அது வந்து நம்ம வீடா இருந்தாலும் சரி, யார் வீடா இருந்தாலும் எல்லாருக்காகவும் செய்வார். பொது பணி தான் அவர் செய்வார், தனக்குன்னு அவர் எதுவுமே செய்ய மாட்டார்.
இந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு போயிட்டு போயிட்டு இந்த மாதிரி அதை சுத்தப்படுத்திக்கிட்டு மக்களுக்கு அந்த சமயத்துல வந்து நிறைய அந்த ஊர்ல எப்படி இருக்காங்க மக்கள் அதையும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி அவங்களுக்கு வந்து பல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில முன்னேறதுக்கான விஷயங்களும் சொல்லிக் கொடுப்பார். அப்போ இவர் இந்த மாதிரி பெருக்கிறது, இந்த கிளீன் பண்றது அப்படிங்கறத பார்த்து கிராமஸ்தர்களுக்கே வருத்தமா இருக்கும். என்னன்னா, நம்ம கிராமத்துக்கு இந்த யாரோ ஒருத்தர் வந்து இதெல்லாம் சுத்தப்படுத்துறாரு, இது நாமளும் இனிமே நம்மளோட சுற்றுப்புற சூழலை வந்து ஒழுங்கா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் அந்த எண்ணம் தோன்றுறது. அடுத்தது இவரோட சேவைக்கு நம்ம ஏதாவது இவருக்கு வந்து பிரதி உபகாரம் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பைசா கொடுப்பாரு. ஆனா கொடுப்பாங்க. இந்த பைசாவை எதிர்பார்த்து அவர் இந்த வேலைகள் செய்யல. அவர் என்ன செய்வாருன்னா, அந்த பணம் வாங்கிப்பார். வாங்கிட்டு அந்த கிராமத்துல என்ன ஒரு பொது நலத்துக்கான விஷயம் குறையிறதோ அதுக்கான முயற்சி எடுத்து அதை ரெடி பண்ணுவார். அதாவது அந்த கிராமத்துல பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னா பள்ளிக்கூடம் கட்டுவார். விடுதி, அதாவது வெளியூர்ல இருந்து வந்து தங்கறதுக்கு விடுதிகள் இல்லை, தர்மசாலா அப்படின்னு சொல்லுவோம், அது இல்லைன்னா அது கட்டுவார். மருத்துவமனை அது கட்டுவார். இல்ல கோரக்ஷனா, அதாவது மாடுகளை வந்து பாதுகாப்பு பண்றதுக்காக அவங்கள அதுக்கு ஒரு கோஷாலா மாதிரி தயார் பண்ணுவார். அந்த மாதிரி அந்த கிராமத்துக்கு வேண்டிய வளர்ச்சி பணிகள் எதெல்லாம் இருக்குமோ அந்த பணத்தை வச்சு அந்த கிராமத்துக்கே அதை வந்து செலவு பண்ணுவாரு. அவருக்குன்னு அவர் எந்த ஒரு சொந்த செலவுக்காக பைசா எடுத்துக்க மாட்டாரு. கீர்த்தனைகள் வழியாக அவர் என்ன செய்வார்னா, பொதுமக்களுக்கு நல்ல விஷயங்கள் எடுத்தெடுத்து சொல்வார். என்னென்ன சேவைகள் நீங்க செய்யலாம், என்னெல்லாம் செய்தால் என்னெல்லாம் நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பாட்டு மூலமா கீர்த்தனை மூலமா அந்த கிராமத்துல இருந்து இந்த சுத்தப்படுத்திக்கிட்டும் இந்த ஒரு வேலையும் செஞ்சுக்கிட்டு வருவார். மனித நேயம்னா என்ன, கருணை என்ன என்ன, அன்பு, ஒற்றுமை, இது போன்ற குணங்களை வளர்க்கிறது எப்படி, இந்த வளர்க்கறதுனால நமக்கு எல்லாருக்கும் என்னென்ன நன்மைகள் வரக்கூடும், அந்த மாதிரி விஷயங்களும் வந்து அவரோட பேச்சுல வந்து அவர் எடுத்து சொல்வார். மூட நம்பிக்கைகள், தேவையில்லாத சடங்குகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படின்றதும் அவர் உறுதியாக சொல்வார். அதே மாதிரி உயிர் பலி கொடுக்கறது வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு போதனை செய்தார். மது அருந்துவதை வந்து கடுமையாக எதிர்த்தார். மேலும் எல்லாருக்கும் அந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு மது அருந்தால் என்ன அதனால நஷ்டங்கள், குடும்பம் எப்படி கெட்டு போறது, சீரழிஞ்சு போறது அப்படிங்கிறதும் வந்து அவரு அவரோட பேச்சுகள் மூலமா அவரோட கீர்த்தனை மூலமா எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் என்னெல்லாம் போதிச்சிருக்காரோ அது அத்தனையும் அவர் வந்து வழிபட்டு வந்தார். அவர் ஒருத்தருக்கு ஒண்ணு சொல்லி நம்ம அந்த மாதிரி செய்யாம இருக்கிற மாதிரி அந்த அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. என்ன சொன்னாரோ தானும் அதை வந்து பின்பற்றி வந்தார்.
நம்ம வந்து பாபாவோட சச்சரித்திரம் படிக்கும் போதோ இல்ல பாபா பத்தி தெரிஞ்சுக்கும் போது மெஹர் பாபா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பத்தி படிச்சிருப்போம். மெஹர் பாபாவும் பாபாவுக்கு மீது ரொம்ப அன்பு கொண்ட ஒரு பக்தராக இருப்பார். பாபாஜான், ஹஸ்ரத் பாபாஜான் அப்படிங்கிற ஒரு அவதூத்த ஒரு பெண் அவதூதை தான் அவரோட குரு, மெஹர் பாபாவோட குரு. இவர் வந்து ஒரு சமயத்துல மெஹர் பாபாவை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது காட்கே மகாராஜ்க்கு. அவர் சந்திக்கும் போது அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவர் தலைமையில கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி, நீ வந்து எனக்கு ரொம்பவே மிக பிடித்தமான ஒருவன் அப்படிங்கிறது வந்து சொல்வார். இத்தனைக்கும் முன்ன பின்ன அறிமுகமே இல்லை. ஆனா இவங்க எல்லாம் மகான்கள், யார் எங்க என்ன செய்யறாங்கன்றது முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியும். ஸோ மெஹர் பாபாவோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் காட்கே மகாராஜ் மீது இருந்தது. நம்ம இப்ப சாய்பாபாவு கிட்ட வருவோம். எப்படி சாய்பாபாவை அவர் சந்திச்சாரு அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு முறை வந்து எல்லாரும் இப்படியே சாய்பாபாவோட பேரும் புகழ் அப்பதான் வந்து நிறைய இடங்களுக்கு போயிட்டு இருந்தது. தாஸ்கனு மகாராஜும் தீக்ஷிதா இருக்கட்டும், நானா சாஹிப் சந்தோர்கர், இவங்க எல்லாம் வந்து பேசி பேசி பல இடங்கள்ல மகாராஷ்டிரால பாபா பத்தின ஒரு புகழ் வந்து தெரிய வந்தது. அப்போ இவர் பாபாவை சந்திக்கிறதுக்கு ஷிர்டிக்கு வர்றார் காட்கே மகாராஜ். வரும்போது பாபா என்ன செய்யறாரு, ரொம்ப கோபமான ஒரு தோற்றத்துல அவருக்கு காட்சி கொடுக்கிறாரு. அதோட இல்லாம நிறைய திட்டுறாரு, அவதூறான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி திட்டுறது. அதுக்கப்புறம் அவரோட வந்து ரொம்ப கோபமா நடந்துக்கிறாரு. ஆனா இது எல்லாமே காட்கே மகாராஜ் என்னவா எடுத்துக்கிறாரு, எனக்கு பாபாவின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படின்னு அவர் ஏற்றுக்கொண்டார். என்னடா வந்த உடனே பாபா நம்மளை திட்டுறாரு, இவருக்கும் எனக்கும் எந்த பரிச்சயமே இல்லை அப்படிங்கிறது இல்லை. பாபா அதெல்லாம் ஏன் பண்றாருன்னு இவருக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச கர்மாவா இருந்தாலும் சரி, இவருக்கு நடக்கக்கூடிய ஏதாவது கெடுதல் முன்கூட்டியே பாபாவுக்கு தெரியும்ல, அதெல்லாம் அவரோட அந்த வார்த்தைகளால, அந்த கோபத்தால, அவர் சொல்ற அந்த அவர் திட்டுற அந்த திட்டுலேருந்து எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு. அவர் இன்னும் பரிசுத்தமாக்குறாரு காட்கே மகாராஜர். அது இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கும் பாபா வந்து காட்கே மகாராஜ்க்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு சொல்றாரு, சமுதாயத்தை சீர்திருத்தத்துக்காக உன்னோட எல்லா கால நேரங்களும் வந்து நீ பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. சமுதாயத்தை நல்ல மாற்றங்களை கொண்டு வர நீ வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கறதும் அவர்கிட்ட வந்து உறுதியா சொல்றாரு. இதுதான் பாபா அவருக்கு கொடுத்த ஒரு பணி. இதை வந்து வாழ்க்கையின் லட்சியமாக எடுத்துட்டு காட்கே மகாராஜ் கடைசி காலம் வரைக்கும், 1956ல தான் அவரோட உயிர் பிரிஞ்சது. அது வரைக்கும் அவர் வந்து சமுதாய சீர்திருத்தத்தில் தான் அவரோட வாழ்க்கையை வந்து அவர் அர்ப்பணிச்சாரு. இப்பேற்பட்ட மகான்கள் வாழ்ந்த இந்த பூமியில தான் நாமும் பிறந்திருக்கோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த நல்ல விஷயங்கள்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு வந்து மனசுல இதை வந்து நமக்கும் ஒரு இம்பாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இயல்பு இல்லைங்களா? அதனாலதான் ஏதாவது ஒரு நல்ல நல்ல மனிதர்கள் பத்தி, மகான்கள் பத்தி இந்த சேனல் மூலமா உங்க வரைக்கும் சேர்க்கணுங்கிற ஒரு முயற்சியில நான் இருக்கேன். ஏன்னா எல்லாரும் ஏதாவது ஒரு மன கஷ்டம், எத்தனையோ விதமான கஷ்டங்கள் இருக்கு, அதை வந்து அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கோம் நம்ம கர்மாவினால. ஆனா அதையும் மீறி இந்த நல்ல விஷயங்கள் கேட்க கேட்க நாமளும் அதை வந்து நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வரதுக்கான முயற்சி பண்ணோம்னா இந்த கஷ்டங்கள்லாம் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. ஏன்னா நம்ம மீது யாரோட ஆசீர்வாதம் இருக்கு? இத்தனை மகான்களோட ஆசீர்வாதம் இருக்கு. அதனால இதையெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா நம்ம எடுத்து மனசுல எடுத்துட்டு அவங்க எல்லாருக்கும் மனசார நன்றி சொல்லி வாழ்க்கையை வந்து புதுவிதமா வாழ ஆரம்பிக்கிறோம். ஓம் சாய்ராம்.